குழந்தைகளுக்கு பேரிடர் நிவாரண பயிற்சி அளிக்க வாழும் கலை அமைப்பு முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து இந்த அமைப்பின் தென் தமிழக பொறுப்பாளர் ஜெகதீஸ்வரன் நிருபர்களிடம் கூறுகையில், நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் பெய்த கனமழையால் பல இடங்களில் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வாழும் கலை அமைப்பின் மூலம் கடந்த 12 நாட்களாக ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு ரூபாய் 1.5 கோடி மதிப்பிலான உணவு மற்றும் அத்தியாவசிய நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயனடைந்துள்ளனர். வரும் காலங்களில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு குறிப்பாக 10,000 குழந்தைகளுக்கு உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும் விதமாக பேரிடர் நிவாரண பயிற்சிகள் வழங்கவும், 1000 இளைஞர்களுக்கு தலைமை பண்பை வளர்க்கும் பயிற்சிகள் வழங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது என கூறினார். இதில் நிர்வாகிகள் ராமகிருஷ்ணன், டாக்டர் மரகதவல்லி, ஜெகதீஸ்வரன் உட்பட பலர் பங்கேற்றனர்.
Vazhum kalai சார்பாக பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், டிசம்பர் 17ஆம் தேதி மிகப்பெரிய கனமழை காரணமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பல இடங்களில், குறிப்பாக தென் மாவட்டங்கள்லேயே நிறைய பாதிப்பு ஏற்பட்டது. அதுலேயும் குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடியில் நிறைய பாதிப்பு ஏற்பட்டது. ஸோ எங்கெல்லாம் இந்த மாதிரி பேரிடர் நடக்குதோ அங்கே பார்த்திங்கன்னா நம்முடைய வாழும் கலை அமைப்பு தன்னார்வ தொண்டர்கள் உடனே களத்தில் இறங்குவாங்க. அது மாதிரி டிசம்பர் 18ஆம் தேதி மத்தியானத்திலிருந்தே களத்தில் இருக்கிறாங்க. பல்வேறு கிராமங்களுக்கு போய் ஸோ அங்கே என்ன மக்களுக்கு தேவை அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்கள், முதல்ல பார்த்திங்கன்னா உணவு தேவை இருந்தது. ஸோ அந்த மாதிரி நிறையா ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து உணவு முதல்ல கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா அரிசி, மளிகை பொருட்கள், இப்போ பார்த்திங்கன்னா ஒரு தலையணை, பாய், போர்வை, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்கும் பெண்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு சின்ன குழந்தைகளுக்கு தேவையான உடைகள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட 12 நாட்களாக இந்த சேவை, இன்றைக்கி 12வது நாள் சேவை. இது மூலமாக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள், அதுலேயும் அந்த 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் 5000 குடும்பங்களுக்கு இது வரைக்கும் இந்த உதவி போயிருக்கிறது. கிட்டத்தட்ட 1.5 கோடி மதிப்பு பொருட்கள் வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இந்த சேவை ஆரம்பித்த உடனே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அன்பர்கள் வந்து நீங்கள் இது மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க, எங்களுக்கு வந்து பண்ண முடியல, ஸோ உங்களோட நாங்களும் கை கோர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களால முடிஞ்ச பொருட்களும் அவங்களால முடிஞ்ச நன்கொடைகளும் கொடுத்துருக்காங்க. அது மூலமாக இன்னும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் நிறைய நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா பயோடா, பிரிசல் கோன், மார்க், கிளிப்டன், இது மாதிரி விஷயங்கள், ஃபென்னர், இது எல்லாமே சேர்ந்து அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய சிஎஸ்ஆர் திட்டத்தின் கீழே வந்து நிறைய உதவிகள் புரிஞ்சிருக்காங்க. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு 5 கிராமங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து இன்றைக்கி தேவையான பொருட்கள் எல்லாமே இன்றைக்கி கொடுக்க இருக்கிறோம். இதுதான் நம்ம பண்ணிகிட்டு இருக்க சேவை. ஸோ கிட்டத்தட்ட நிறைய வாலண்டியர்ஸ் வந்து இதில் இன்வால்வ் பண்ணி இதில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் தூத்துக்குடியிலையும் ஒரு டீம் வந்து இதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி இனி வரும் காலங்களில் இது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு வந்து பேரிடர் நிவாரண பயிற்சி, பொதுவாக வந்து நம்ம வாழும் கலை அமைப்பு பயிற்சி, மூச்சு பயிற்சி மூலமாக மன அமைதி ஏற்படுத்து, உடலை மன ஆரோக்கியத்தை ஏற்படுத்துகிற பயிற்சி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து இந்த 2 மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா மக்களுக்கு, குறிப்பாக வந்து குழந்தைகளுக்கு வந்து இந்த பேரிடர் நிவாரண பயிற்சி கொடுக்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள், இந்த காலத்தில் வந்து நிறைய இளைஞர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் யூத் லீடர்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராம், இளைஞர்களுக்கு தலைமை பண்பை வளர்க்கக்கூடிய பயிற்சி, அப்படி ஒரு 1000 இளைஞர்களுக்கு வந்து கிராமங்களில் அவங்களுக்கு கொடுக்க இருக்கும். இது எல்லாத்தையும் விட என்ன அப்படின்னா, ஒரு 5 கிராமங்களை தத்தெடுத்து அந்த கிராமத்துடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு வாழும் கலை அமைப்பு மூலமாகவும் செய்ய இருக்கிறோம். மணிகண்டன், ஒருங்கிணைப்பாளர், திட்ட ஒருங்கிணைப்பாளர்.